பாருங்க டாக்டர் அர்ச்சனராமலாங்க பார்வந்த குழியில வரது அவருடைய ரியாட்சி என்ன மாதிரி ரெண்டு பாது பண்ணாங்க

கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அடுத்த டிசிசி மீட்டிங்கில் வேலை இல்லா பட்டுதாரிகள் மூவாயிரம் பேர் இருக்கிறீங்க நினைக்கிறேன் மூவாயிரம் பேர் சம்பந்தமான இப்போ நாங்கள் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதுவந்தானே அதுல உங்களை உள்வாங்கிறதுக்கும் மற்றது அதில் எழுதப்படுற ப்ரொஜெக்ட்டுகள் எல்லாத்துக்குமே உங்கள் சார்பாக எழுதுறதுக்கும் நான் அதை முன்மொழிஞ்சிருக்கிறேன் எங்களுடைய கௌரவ அமைச்சர் வந்து ஓமெண்ட் சொல்லியிருக்கார் அப்படி நீங்களோட தலைவரும் நாளைக்கு என்னோட வந்து கதை இங்கோ உங்களுடைய பிரச்சினைய நாங்க பாராளுமன்றத்தில் இங்கு தானே டிசிசி மீட்டிங்ல கதைக்கிறதால உங்களுக்கு வேலை தரப்போறது இல்லை எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை தரப்போறது இல்லை ஆனா அனுர அரசாங்கம் எடுத்து வைக்கணும் படாயிரம் உங்களுக்கு வேலை தர தரப்போறதுன்னு இல்லை அப்போ நாங்கள் வேற ஏதாவது ப்ரொஜெக்ட்டுகளை தொடங்கி மூவாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கறத பற்றி யோசிப்போம்

மூண்ட பதினேழாம் தேதி பொதுமக்கள் பிரச்சனைகிட்ட சொல்லி ஒன்று இப்போ வைத்தியசாலையில் நூற்றி எழுபது ஆக்களை வந்து வேலை கொடுத்துட்டு நிப்பாடி உழப்பட செய்ய இருக்கணும் அது சம்பந்தமான இது நான் கொண்டு போகிறேன் அதே மாதிரி உங்களோட இவ்வளோ பேரும் வேற நீங்கள் அப்படின்னு காரி மூணு நம்பர் ரசேவ் பண்ணிக்கிடுது உங்களோட கம்ப்ளைண்ட் ஒன்று எழுதி ஃபுல்லாக வடிவாக நான் உங்களுக்கு ஒரு போம் கொண்ட பண்ணி தரேன் அத முழு பெரும் தந்தை சைன் பண்ணி ஒரு ஐம்பது ரூபா முத்திரை ஒட்டி சைன் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு தாங்களோ அது நான் பதினேழாம் தேதி உழுந்து பேசினா முதலாக தான் கலைக்கிறேன் பதினேழாம் தேதி அது வைக்க வேணுமா இருந்தாலும் ஒன்று வருஷம் படிதாவனையை கொண்டுமோ நான் போடறது இதையுமே கிடைக்காது சரிங்களா நாங்க என்னென்ன கிளைமை வேஸ்ட் பண்றது கத்துறாது ஒரு அரசாங்கமே உங்களை இது திரும்பி பார்க்காது திரும்பி பார்த்திருந்தாலும் அதை கூடிய மூல உள்ள அரசாங்கம் இது வழக்கமில் அங்கே ஒரு நாளுமே நாங்க அடுத்த அடுத்தோம் இந்த நாட்டுல அடுத்ததாக வேலை செய்யறது டாக்டர் மட்டும் அது நம்ப பத்து வருஷம் கிடைச்சி டாக்டர்ஸுக்கு வேலை கிடைக்கணுமோ தெரியாது இன்னொன்னு பிரச்சனைகளை வடமே எல்லா அரசியல் பாதிமில்லை தம்பி வர கிடைச்சவர் எலக்ஷனுக்கு முன்னாடி